சொல்லியே வில்லினில் பாட ஆமாம், வில்லினில் பாட ஆமாம், வந்தருள்வாய் கலை மகளே. கலகலப்பா பாட்டு பாடியே கலக்க வந்தோம் மாமாம், கலக்க வந்தோம் மாமாம், தன்னானே தானே. பசுமையும் பாரம்பரியம் பற்றி வில்லிசையில் பாட வந்தோம், வில்லிசையில் பாட வந்தோமே. பசும் தமிழ் மொழியாலே ஆண்டு விழாவிலாமாம், ஆண்டு விழாவிலாமாம், கருத்துடனே பாட வந்தோம். ஆண்டு விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம், வணக்கம், வணக்கம். நாங்க இங்க பசுமையும் பாரம்பரியம் என்ற தலைப்புல வில்லிசையில பாட வந்திருக்கிறோம்.
ஆமா.
சரி சரி, முதல்ல பசுமைன்னா என்னன்னு சொல்லுங்கக்கா.
ஊரெங்கும் மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும். ஊரெங்கும் மரம் இருக்கும், ஊர் நடுவே குளம் இருக்கும். உள்ளத உள்ளபடியே சொல்லுறேன் கேளு, ஆமாம் சொல்லுறேன் கேளு, ஆம் நானே தானே. ஊர்ல எல்லா இடத்துலயுமே பச்சை பசேல்னு மரங்கள் வளர்ந்திருக்கும். குளத்துல நிறைய பூக்கள் நிறைய பூத்திருக்கும். சோலையில காய்கனிகள் நிறைய விளைஞ்சிருக்கும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்ததுதான் பசுமை.
ஓஹோ, இப்பதான் பசுமைன்னா என்னதுன்னு புரிஞ்சதுக்கா.
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். அப்ப நகரத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்னக்கா பண்ணுவாங்க?
கிராமத்துல ஊரை பசுமையா வச்சிருக்க மாதிரி நகரத்துல வீடை பசுமை வீடா மாத்தலாம்.
எது பசுமை வீடா? அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கக்கா.
மாடி தோட்டம் வைக்கணும், மழை நீரை சேமிக்கணும். மாடி தோட்டம் வைக்கணும், மழை நீரை சேமிக்க. மக்கும் மக்கா குப்பைகளை தக்கபடி, ஆமாம் தரம் பிரிக்க வேணுமுங்க.
தக்கபடியே, ஆமாம், தக்கபடியே தரம் பிரிக்க வேணுமுங்க.
இப்படி பிரிக்கப்பட்ட மக்கும் குப்பைகளை மண்ணுக்கு உரமா மாத்தணும். மக்காத குப்பைகளை மறுசுழற்சிக்கு பயன்படுத்தணும். வீட்டில் மாடி தோட்டத்தை வச்சு வீட்டையே குளுமையாக்கலாம். நிறைய காய்கறிகளையும் விளைய வைக்கலாம்.
சரி, இப்ப நான் பசுமைன்னு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப பாரம்பரியம்னா என்னன்னு சொல்லுங்கக்கா.
வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கை தான் பாரம்பரியம். வழி வழியா வாழ்ந்து வந்த வாழ்க்கை தான் பாரம்பரியம். பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம். பழங்களும் காய்களும் உண்டதும் பாரம்பரியம். குழந்தைகள் விளையாடிய விளையாட்டும் பாரம்பரியம். நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்து வந்தாங்களோ அதுதான் பாரம்பரியம். அதாவது அவர்களின் வாழ்க்கை முறை, உணவு முறை இதெல்லாம் சேர்ந்ததுதான் பாரம்பரியம்.
நில்லுங்க நில்லுங்கக்கா. இப்போ உள்ள பசங்க எல்லாம் ஃபோனில் மட்டும் இல்லாமல் டிவிலையும் டோரேமான், சின்சான், கிட்ரைஸ்னு நிறைய பார்க்குறாங்க.
இது என்னக்கா பாரம்பரியம்? இத பத்தி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
கண்ணாம்பூச்சி கிட்டிப்புள் பல்லாங்குழி கபடி, கண்ணாம்பூச்சி கிட்டிப்புள்
பல்லாங்குழி, பம்பரம் பச்சை குதிரை பரமபதம் கோலி குண்டு, பம்பரம் பச்சை குதிரை பரமபதம் கோலி குண்டு. மேலும் வீர விளையாட்டுகளான ஜல்லிக்கட்டு, உரியடி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். வீர கலைகளையும் பற்றி பாடுறேன், கேளுங்க. கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம். கோலாட்டம், கும்மியாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், வில்லு பாட்டு, பரதம், தெருக்கூத்து, பொம்மலாட்டம். வில்லு பாட்டு, பரதம், தெருக்கூத்து, பொம்மலாட்டம். இப்ப பசுமையும் பாரம்பரியம் பற்றி நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாரம்பரியம் வீட்டை காக்கும், பசுமை நாட்டை காக்கும். பாரம்பரியம் வீட்டை காக்கும், பசுமை நாட்டை காக்கும். வாழியவே பல்லாண்டு காலம், வாழியவே பல்லாண்டு காலம்.
நன்றி.